முதுகுளத்தூர் வட்டார தலைவர். வட்டார தலைவர் எல்லாருக்கும் கிடையாது, கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு மட்டும் தலைவர், மற்ற தலைவர் கிடையாது.
மேடைகள்ல தகாத வார்த்தைகள்ல மாற்று சமூகத்தினரை தேவர் திட்டி இருக்கிறாரு,
எங்க ஆதாரம் இருந்தால் சான்றுகள் இருந்தால் கொடுக்க சொல்லுங்களா?
இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
கொடுக்க சொல்லுங்க சான்றுகளை. பொது வெளியில் வைக்கணுமா வேண்டாமா?
வட்டார தலைவர், சாதிய தலைவர் வேணா சொல்லுங்க.
வட்டார தலைவர்னா நாடாளுமன்றத்தில் அவர் வந்து உரையாற்றினது இருக்கா இல்லையா? அவர் வந்து எத்தனை ஆட்சியாளர்களை, குறிப்பாக எம்எல்ஏ எம்பிக்களை உருவாக்குனார். அவர் காமராசரை உருவாக்குனது யாரு? நீங்கள் ஒரு ஆளுமையை வந்து நீங்க சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பேசக்கூடாது.
தோல்வியே சந்திக்காத தலைவர் முத்துராமலிங்க தேவர்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது, அவர் தோத்து போயிருக்கிறாரு. senthil mallar பேசியது தவறு அப்படின்னா சாட்டை துரைமுருகன் இதுக்கெல்லாம் ஏன் வீடியோ போடல, இவருக்கு மட்டும் கண்டிச்சதுக்கு வீடியோ போடுறாரு.
உண்மையிலே சாதிய மோதலை தவிர்ப்பதற்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போனீங்களா, இல்ல சாதி வெறியை தூண்டி விடுறதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த போனீங்களா?
சரி, நான் கேட்க சொல்லக்கூடாதா அவரு? நான் சொல்றேன், senthil mallar பேசியதை வந்து அது அறியாமையில பேசுறாருன்னு சொல்றேன். இப்ப நான் என்ன சாதி வெறியனா? நான் என்ன தேவர் சமூகத்தை சேர்ந்தவனா? இல்லையே. தமிழ்நாட்டினுடைய தமிழர் ஆளுமைகள் எல்லாமே இப்படி நீங்க வட்டார தலைவர், சாதி தலைவர், மத தலைவர் அப்படி சுருக்கிக்கிட்டே போயிட்டீங்கன்னா, அப்போ ஈவே ராமசாமி அவர்கள் தொடர்ந்து சொல்வதை போல தமிழ்ல எவன்டா தலைவர் இருக்கிறான் என்று சொல்லி சொல்வதற்கும் இவர் சொல்வதற்கு என்ன வேறுபாடு இருக்கு?
ஆனால் நீங்க இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரு வச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது. இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன்.
ஒரு சாதி தலைவராக கொண்டு வந்ததே திராவிட இயக்கங்கள் தான். அவர் எல்லாத்தையுமே சாதி முத்திரை குத்திடுவாங்க அவங்க. ஒன்லி திராவிட இயக்கங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் புரட்சிகரமானவர்களாக காமிப்பாங்க. நாயுடு, ரெட்டியார் இருக்காரு, இதில் போய் மாநாட்டில் கலந்துப்பாங்க, அது வந்து சமூக நீதிம்பாங்க. தமிழர்கள் யாராவது அவருடைய குடிப்பெருமையோ அல்லது வந்து அவருடைய மக்கள் பெருமையோ பேசிட்டா சாதி வெறியர்கள்பாங்க. நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நூலில் உள்ள வள்ளல் பெருமானாருடைய பாடலை நான் இப்பொழுது மேடையில் பாடுகிறேன் அப்படின்னு பாடுறார். அதற்கு முன்பாக அவர் வந்து அந்த பாடலை பார்த்ததே கிடையாது. பாடலை முழுவதுமாக அவர் பாடி முடிக்கும் போது முத்துராமலிங்க தேவர் ஐயாட்ட கொடுத்துட்டு வந்து அவங்க அப்படியே வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. ஓமந்தூர் ராமசாமி ஐயா எழுந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ வள்ளலாரை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, ஊர்க்கார எவனா சொல்லுவான், அங்க இருக்கக்கூடிய சங்கிலி பார்த்தீங்களா, தங்கத்துல வள்ளலார் வச்சிருந்தார், இப்போ இரும்புல மாறிடுச்சுமா. அது எந்த இடத்துலயும் வள்ளலார் சொல்லல, ரோட்ல போற எவனா சொல்லிட்டு போயிடுவான். அதே வந்து நம்ம பொது வெளியில பார்த்தீங்கன்னா அது தன் அது வந்து பொய் பேசுறாங்க. அது மாதிரி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவருடைய வந்து பின்பற்றாளர்களோ அவரை பற்றி என்ன சொன்னார்களோ அதைத்தான் கணக்கில் எடுத்துக்கணும்.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு vishwa vishwanath அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
senthil mallar அவர்கள் திருநெல்வேலியில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசின பேச்சு, அதற்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. பலர் அவர் நியாயமாக தானே பேசியிருக்கிறாங்க, இப்படியும் பேசுகிறாங்க. குறிப்பாக சாட்டை துரைமுருகன் senthil mallar இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே போட்டிருக்காரு. அதற்கடுத்து seeman அவர்கள் ஒரு விரிவான அறிக்கையை மூன்று பக்கத்துக்கான ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்கிறாரு. senthil mallar பேசுனது தவறு அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, அவருடைய கருத்து என்னவா இருந்துச்சு senthil mallar?
இல்லை, அவர் senthil mallar என்ன சொல்றாருன்னா, முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஒரு வட்டார தலைவர், அவர் தேசிய தலைவர் கிடையாது.
அவர் வந்து சித்தர்லாம் கிடையாது, எப்படி தேர்தலையே போட்டியிட்டவங்க சித்தராக இருக்க முடியும்? அதே போல் நான் உண்மையை பேச ஆரம்பிச்சேன்னா முதுகுளத்தூர் கலவரத்தை விட ஒரு பெரிய கலவரம் வரும், வா பேசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு மறவர்கள் தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. muthuramalinga devar ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கான ஒரு சாதிய தலைவர். அவர் இங்கிருந்து இந்திய தேசிய இந்திய ஐஎன்ஏக்கு வந்து ஆட்கள் அனுப்புனான்னு சொன்னதெல்லாம் பொய், இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இப்படி பல்வேறு செய்திகளை பேசியிருக்கிறார்.
இல்லை, அது இதில் வந்து இந்த பார்வையே மிக தவறான ஒரு பார்வையாக நம்ம பார்க்குறோம். நம்ம காரணம் என்னென்னா, முதல்ல அவர் வந்து ஒரு வட்டார தலைவராக கொண்டு வந்தது, ஒரு சாதி தலைவராக கொண்டு வந்ததே திராவிட இயக்கங்கள் தான். அவரை எல்லாத்தையுமே சாதி முத்திரை குத்திடுவாங்க அவங்க தமிழ்நாட்டு தவளை தலைவர்களுக்கெல்லாம்.
ம்.
ஒன்லி திராவிட இயக்கங்களை சார்ந்திருக்கக்கூடியவங்க மட்டும்தான் புரட்சிகரமானவர்களாக காமிப்பாங்க. அவர்கள் நாயுடு ரெட்டியார் இதில் போய் மாநாட்டில் கலந்துப்பாங்க. அது நடுநிலை, அது வந்து சமூக நீதிம்பாங்க. தமிழர்கள் யாராவது அவருடைய குடிப்பெருமையோ அல்லது வந்து அவருடைய மக்கள் பெருமையோ பேசிட்டா சாதி வெறியர்கள்பாங்க. இதுதான் தொடர்ந்து வந்து ஒரு டெம்ப்ளேட், திராவிட இயக்கங்களுடைய டெம்ப்ளேட். அதை ஏன் இவர் வந்து பிரதிபலிக்கிற மாதிரி பேசுகிறாருன்னு தெரியல. முதல்ல நம்ம ஒன்று வருவோம். muthuramalinga devar ஐயா அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு கல்வியாளர். அவருடைய ஆங்கிலம் என்பது நான் நல்லா ரசித்து கேட்டிருக்கேன், அவ்வளோ அருமையான ஒரு ஆங்கிலம். அதே போல் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி மட்டுமல்ல, மிகச்சிறந்த வந்து பார்த்திங்கன்னா மெய்யியலில் வந்து தலை சிறந்த ஒரு மெய்யியலாளர் அவர். இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, அவருடைய உரையை ஆண்டுதோறும் தைப்பூசத்தன்று வடலூரில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த பெருவழி தலத்தில் அவருடைய உரையை கேட்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. சரிங்களா? ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணத்தை எடுத்து சொல்லணும்னா, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவர் எழுதிய பாடல்கள் ஒன்பது பாடல்கள் கொண்ட தொகுப்பு, ஒரு ஓலைச்சுவடியோ ஒரு நூலோ, அதே வள்ளலாருடைய உறவினர் என்கிற ரத்த சொந்தத்தில் வந்தவங்க வச்சுக்கிட்டு தரமாட்டேன்ட்டாங்க. அப்போ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் மு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து அதற்கு பிறகு ஓய்வு பெற்றதுக்கு பிறகு அங்கே வடலூர்லேயே போய் அவர் அங்கே வந்து தங்கிட்டார். அந்த தைப்பூச கூட்டத்தில் அவர் வந்து இருக்கார். அப்போ சொல்கிறாரு, இங்கே ஒரு உறவினர் வந்து அந்த நூலை தரமாட்டேன்றாங்க, அந்த பாடல் மிகச்சிறந்த பாடல் அப்படின்னு தேவர் ஐயாகிட்ட சொல்கிறாங்க. அவர் அந்த மேடையில் எழுந்து சொல்கிறாரு, அந்த உறவினர்கள் யாராக இருந்தாலும் அது ஒன்றை நீங்களே அச்சிடுங்க, அச்சிட்டு மக்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா இங்கே கொடுங்க, அவங்க அச்சிட்டு கொடுத்துக்குவாங்க. ரெண்டுமே நீங்கள் பண்ண மாட்டேன்றீங்க, அதனால் நான் என்ன செய்கிறேன்னா இப்போது அந்த நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நூலில் உள்ள வள்ளல் பெருமானாருடைய பாடலை நான் இப்பொழுது மேடையில் பாடுகிறேன் அப்படின்னு பாடுறார். அதற்கு முன்பாக அவர் வந்து அந்த பாடலை பார்த்ததே கிடையாது. பாடலை முழுவதுமாக அவர் பாடி முடிக்கும்போது, மேடையில் பாடி முடிக்கும்போது அந்த உறவினர் வந்து அந்த கொண்டு வந்து அந்த நூலை வந்து கொண்டு வந்து மேடையிலேயே வந்து muthuramalinga devar ஐயாட்ட கொடுத்துட்டு வந்து அவங்க அப்படியே வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. ஓமந்தூர் ராமசாமி ராமசாமி ஐயா எழுந்து muthuramalinga devar ஐயாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க, நீங்கள் உண்மையிலேயே வள்ளல் பெருமானாருடைய அருள் பெற்றவர் அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வந்து மிகச்சிறந்த ஒரு வந்து மெய்யியலாளர் அவர். சரிங்களா? அதே போல் ஆன்மீகத்தினுடைய மிக அற்புதமான அடையாளம் சித்தர் அப்படின்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு புரியல. சித்தர் அப்படின்னாலே ஒரு அறிவாளின்னு பேருங்க, பேரறிவாளர்னு பெயர். சித்தர் அப்படின்னா துறவி கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சித்தர்கள் அப்படின்னால துறவி, அவங்க காவி உடை தான் கட்டியிருப்பாங்க. நம்ம காவி உடையே கட்ட மாட்டாங்க.
இல்ல, மேடைகள்ல தகாத வார்த்தைகள்ல மாற்று சமூகத்தினரை தேவர் திட்டி இருக்கிறாரு,
எங்க ஆதாரம் வந்தால் சான்றுகள் இருந்தால் கொடுக்க சொல்லுங்களேன், கொடுக்க சொல்லுங்க சான்றுகளை.
இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
பொது வெளியில் வைக்கணுமா வேண்டாமா? இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அனைவரையுமே மதிக்கக்கூடியவராக இருந்திருக்கார். அவர் அவரே ஒரு இஸ்லாமிய தாயிடம் வந்து பாலருந்தி வந்து வளர்ந்த ஒரு குழந்தை அது. எந்த காலத்திலையும் அப்படி வந்து இதுவரையிலும் தேவரையா வந்து கடுமையான சொற்களை பயன்படுத்தினார்கள். முதல்ல அவங்களோட ஆங்கில உரையும் தமிழ் உரையும் கேளுங்க. அதே போல் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய மறைவில் வந்து தொடர்ந்து வந்து வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு கிட்டத்தட்ட வந்து மூன்று மணி நேரம் வந்து மதுரையில் உரையாற்றி அவர் எப்படியெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சித்தர் என்றால் அவர் எப்படி வந்து உடலை அவர்கள் மறைப்பார்கள், எப்படி உடலை மாற்றுவார்கள் என்று விளக்கம் கொடுத்தவர் muthuramalinga தேவரையா அவர்கள். சித்தரியல்ல மெய்யியல்ல அவ்வளவு ஆழமாக ஒரு அனுபவம் உடையவரால் மட்டும்தான் அப்படி பேச முடியும். அவர் தான் முற்றுப்புள்ளியே வச்சார். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒளி உடல் அடைந்தார் என்பதை உறுதிப்படுத்தியவர் வந்து உறுதிப்படுத்துமாறு அவர் நீண்ட உரையை நிகழ்த்தினார். அதற்கு சான்றுகள்லாம் கொடுக்கிறார், அவ்வளவு ஆதாரங்களை வைக்கிறார். அப்போ உடல் வந்து ஒவ்வொரு மனிதனுமே அந்த நிலையை அடைய முடியும் என்பதை முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் மதுரையில் நடந்த அந்த கூட்டத்தில் சொல்றாரு. அது உரையாக இன்றும் வந்து இருக்கு. அவருடைய உரையை வந்து ஒருத்தர் குரல் பதிவாக போட்டு யூடியூப்ல போட்டிருக்காரு, வேணா போய் கேட்டு பாருங்க. அது அவருடைய என்ன பேசினார் கேட்டு பாருங்க, அவர் சித்தரா இல்லையான்னு தெரியும்.
அது மாதிரி
அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மெய்யியலாளராக சித்தரியல் அறிந்த, சித்தரியல் அனுபவம் பெற்ற முத்துராமலிங்க தேவரையா பற்றி இந்த பார்வையே மிக தவறானது. இது அறியாமையின் வெளிப்பாடாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க உண்மையிலேயே அதெல்லாம் படிச்சிருந்தா பேசியிருந்தா அப்படி பேச தோணாது. அதனால அவர் ஒரு அறியாமையில பேசுறதை தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம அதில்
அதே போல அவருடைய சொத்துக்களை பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தியில உண்மை கிடையாது. பதினோரு பேர் அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், ஒரு ரெண்டு பேர் தான் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கும் சில ஆண்டுகள் கழிச்சு அந்த நிலத்தை திருப்பி வாங்கிக்கிட்டாங்க. ஒரு பினாமி மாதிரி தான் கொடுத்து வச்சாரு. மற்றபடி வேற
சரி, நான் என்ன கேட்குறேன்னாங்க, அவர் கொடுக்குறாரு கொடுக்கல, சரிங்களா? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்? அவருடைய பொது வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணும், சரிங்களா? தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் நம்ம போய் பார்க்க வேண்டியது. senthil mallar அவர்கள் பொது மேடையில் எப்படி பேசுகிறார், பொது மேடையில் மக்களுக்காக என்ன செயல்படுகிறார், அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய தனிப்பட்டது வந்து அவர் சொத்து கொடுத்தாரா கொடுக்கலையா, தானம் கொடுத்தாரா கொடுக்கலையான்னு இல்லை. இன்றைக்கி யாராவது கொடுத்தா இன்றைக்கி எம்ஜிஆர் என்ன சொல்கிறாங்க, மகராசன்றாங்க. ஏன்னா அவர் கொடுத்ததுனால மகராசன்றாங்க. கலைஞர் ஐயாவை அப்படி சொல்கிறது இல்லைல்ல. ஏன்னா அவர் வந்து அவர் அவர் அந்த பாலிசி அவருக்கு இல்லை. அதுக்காக நம்ம அவர் வந்து குறை சொல்ல முடியாது. இவர் வந்து இவருக்கு ஒரு பாலிசி இருக்குது, மக்களுக்கு கொடுக்கணும்னு. இது வேண்டியதில்லை, அவரவர்கள் உழைக்கட்டும் அப்படின்னு ஒரு இந்த பாலிசி வச்சிருக்கலாம் கலைஞர் அவர்கள். அதனால் அவங்கவுங்க பாலிசி அது. அதனால் அது ஒரு பெரிய நம்ம அளவுகோலாக பார்க்க முடியாது.
அதே போல் மதுரை மீனாட்சி ஆலய நுழைவு போராட்டத்தில் முத்துராமலிங்க தேவருக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த ஆலய நுழைவு போராட்டம் நடக்கும்போது இவர் சிறையில் இருந்தார். அவர் எப்படி மற்ற சமுதாயத்தினர் உள்ள கூட்டு போயிருக்க முடியும்?
சரி, நான் என்ன கேட்குறேன், நாங்கள் அதுவுமே சொல்கிறேன் நான். இப்போ அவர் வந்து அவருடைய முத்துராமலிங்க தேவரப்பா என்னதான் என்னவா தான் சொல்கிறார் அவர். முத்துரம்
இல்லை, ஒரு ஒரு வட்டார தலைவர், சாதிய தலைவர் வேணா சொல்லுங்க.
வட்டார தலைவர்னா நாடாளுமன்றத்தில் அவர் வந்து உரையாற்றினது இருக்கா இல்லையா? இல்லைங்களா? அவர் எத்தனை அவர் வந்து எத்தனை ஆட்சியாளர்களை, குறிப்பாக எம்எல்ஏ எம்பிக்களை உருவாக்குனார் அவர். காமராசரை உருவாக்குனது யாரு இல்லைங்களா? அதுக்கு அதுக்கு சொல்ல சொல்லுங்களா அவங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நீங்கள் ஒரு ஆளுமையை வந்து நீங்கள் சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பேசக்கூடாது.
தோல்வியே சந்திக்காத தலைவர் முத்துராமலிங்க தேவர்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது, அவர் தோத்து போயிருக்கிறாரு. ஒரே நேரத்துல ரெண்டு தொகுதிகளில் போட்டி போட்டாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ரெண்டு ரெண்டு
ஒரு இடத்துல தோத்து போனாரு, ஒரு இடத்துல ஜெயிச்சாரு.
பிரிட்டோ ஒன்றே ஒன்று தான் பிரிட்டோ. இப்போது நம்ம நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இப்போ வள்ளலாரை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, ஊர்க்கார எவனா சொல்லுவான், அங்கே இருக்கக்கூடிய சங்கிலி பார்த்தீங்களா, அது தங்கத்தில் வள்ளலார் வச்சுருந்தார், இப்போ இரும்புல மாறிடுச்சுமா. அது எந்த இடத்துலையும் வள்ளலார் சொல்லலை, வள்ளலாருடைய சீடர்களும் சொல்ல மாட்டாங்க. ரோட்டில் போகிற எவனா சொல்லிட்டு போயிடுவான். அதே வந்து நம்ம பொது வெளியில் பார்த்தீங்கன்னா அது தன் அது வந்து பொய் பேசுகிறாங்க அப்படின்னா வள்ளலார் சொன்னாரா அங்காவது? இல்லை. அதுபோல் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவருடைய வந்து பின்பற்றாளர்களோ அவரை பற்றி என்ன சொன்னார்களோ அதைத்தான் கணக்கில் எடுத்துக்கணும். அவரை பற்றி அறிந்தவர்கள் சொல்வதை தான் கணக்கில் எடுத்துக்கணும். போகிற போக்கில் எவனாவது வந்து சொல்லிட்டு போயிட்டான்னா அதுக்கு நீங்கள் வந்து மறுத்து பேசி கொண்டிருப்பதெல்லாம் அவசியம் இல்லாத ஒன்று.
அதே போல ச
சிறந்த கல்வியாளர், சிறந்த அரசியல் மேதை, சரிங்களா, சிறந்த தேசபக்தராகவும் இருந்தார். அவர் இந்திய தேசியத்தில் இருந்தார், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிறந்த மெய்யியலாளர் அவர். இதை விட உங்களுக்கு என்ன வேணும் ஒருத்தருக்கு?
senthil mallar பேசியது தவறு அப்படின்னா சாட்டை துரைமுருகன் எல்லா மற்ற இதுக்கெல்லாம் ஏன் வீடியோ போடலை, இவருக்கு மட்டும் கண்டிச்சதுக்கு வீடியோ போடுறாரு, இது சாதி வெறி தானே அப்படின்லாம் கேட்குறாங்க.
சரி, நான் கேட்க அதுக்கு சொல்லக்கூடாதா அவர்? இப்போது நான் வந்து இப்போ நான் சொல்கிறேன், senthil mallar பேசியதை வந்து அது அறியாமையில் பேசுகிறான்னு சொல்கிறேன். இப்போ நான் என்ன சாதி வெறியனா? நான் என்ன தேவர் சமூகத்தை சேர்ந்தவனா? இல்லையே, ஒரு பத்திரிகையாளர் நான். சொல்லும்போது வந்து அவரை பற்றி வரலாறுகளை நம்ம அதெல்லாம் பற்றி பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம். சில அதாங்க அந்த வரலாறு சொல்வதில் தவறு இருந்தால் சொல்லலாம்.
இப்போ இம்மானுவேல் சேகரனை இழிவாக வந்து இசக்கி ராஜா பேசுகிறாங்க, சௌத்ரி தேவர் பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் சாட்டை எந்த கருத்துமே தெரிவிக்கலை. இப்போ அவருடைய சுயசாதிங்கிறதுனால தான் இந்த கருத்தை தெரிவிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி.
நான் என்ன கேட்குறேன்னாங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? இவர்கள் இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் இருக்கக்கூடியவங்க தானே, இவங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள். அவர் வந்து மறைந்த ஆளுமை, மறைந்த ஆளுமையை அவர் என்னென்ன செயல்கள் செஞ்சாருன்னு வரலாறு இருக்கா இல்லையா? வரலாறு சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அந்த வரலாற்றில் ஏதாவது பிழை இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை, அதை தான் அவங்க என்ன கேட்குறாங்க, இம்மானுவேல் சேகரனை இழிவுபடுத்தும் போது இவங்க ஏன் கே குரல் கொடுக்கல அப்படின்னு கேட்குறாங்க.
சி அது வந்து நீங்கள் சாட்டையிட்ட கேட்க வேண்டிய கேள்வி தான். அது சாட்டை தான் பதில் சொல்லணும், நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இது அப்படி பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? நீங்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு மறைந்த ஒரு ஆளுமையை பற்றி அவருடைய வரலாற்றிலிருந்து இதெல்லாம் தவறுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சான்றுகள் கொடுங்க. இப்போ இந்த இதில் வந்து சிறையில் இருந்தாருங்க, அப்போ தாங்க கோயில் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சான்றுகள் கொடுத்தா ஏற்றுக்கலாம். ஒன்றுமே இல்லை, ஒரு வட்டார தலைவர்னு சொல்லும்போதே அதில் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து என்ன நோக்கத்தோட ஒரு வட்டார தலைவராக சுருக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. தமிழோடு தமிழ்நாட்டினுடைய தமிழர் ஆளுமைகள் எல்லாமே இப்படி நீங்கள் வட்டார தலைவர், சாதி தலைவர், அப்படி மத தலைவர் அப்படி சுருக்கிக்கிட்டே போயிட்டீங்கன்னா அப்போது ஈவே ராமசாமி அவர்கள் தொடர்ந்து சொல்வதைப் போல தமிழில் எவன்டா தலைவர் இருக்கிறான் என்று சொல்லி சொல்வதற்கும் இவர் சொல்வதற்கு என்ன வேறுபாடு இருக்குது?
இப்போ இதே வந்து இப்போ தேவேந்திர குல அந்த அமைப்புகள், சாதி அமைப்புகள் என்ன கேட்குறாங்கன்னா, பார்த்தீங்களா தமிழ் தேசியவாதிகள்னாலே சாதி வெறியர்கள் தான், அவங்க வந்து பட்டியல் சமூக மக்களுக்காக என்னைக்குமே நிற்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே.
இதுதான் சொல்லணும். இதெல்லாம் வந்து நான் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் பேசுறது, அப்புறம் வந்து பொது மேடையில் பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாரோ சொல்வது, இதெல்லாம் நம்ம கேட்டு விவாதம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்றாவது பட்டியலின மக்கள் அப்படி சொல்லியிருக்காங்களா? இன்று பட்டியல்னா அரசு பட்டியல் இருக்கக்கூடியவங்க, சரிங்களா? அவர்கள் வந்து என்றாவது தமிழ் தேசியவாதிகள் எங்களை இப்படி பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்களா எந்த இடத்துலையாவது?
இல்லை சாதி வெறியர்கள்னு குறிப்பிடுறாங்க.
யா இவங்க சொல்கிறாங்க, அவர்கள் குறிப்பிட்டாங்களா? இப்போது எடுத்துக்காட்டால் தமிழ் தேசிய இயக்கம், தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்குது, தமிழ் தேசிய கட்சியான நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதில் பறையர்கள் இல்லையா? தேவேந்திர குல வேளாளர்கள் இல்லையா? இல்லை பட்டியலினத்து மக்கள் யாருமே இல்லையா? மிகச்சிறந்த த தமிழ் தேசியர்கள் இருக்காங்க, அவங்க சொல்லியிருக்கலாமே. அது எப்படி தமிழ் தேசியம் வந்து அவர்களை அந்த இடத்துக்கு வந்து உயர்த்தி வச்சிருக்கு? தமிழ் தேசியம் என்பது தமிழர் என்ற வகையில் ஒன்றுபடுவோம்னா சாதியே இல்லைங்க. இப்போ உங்களுக்கு பிரச்சனையே அதுதான்.
இப்போ இந்த இந்த குடிவழி தேசியம் அப்படிங்கிற இடத்துல தான் முரண்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன குடிவழி தேசியம் நம்ம?
குடி வழியாக தான் தமிழராக இணைய முடியும், தாய்மொழி வச்சு இணைய முடியாது அப்படின்னு.
இப்போது நீங்கள் ஒரு இதில் ஒரு இது வந்து ரொம்ப நாளாக உருட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், இவங்க பேசுகிறவங்களெல்லாம் கொஞ்சம் பெங்களூரில் போய் க அன்றைக்கே கூட சொன்னாங்கல்ல, கர்நாடகாவில் போய் ஆந்திராவில் போய் நில்லுங்கன்றேன். உங்களை வந்து கன்னடராக ஏற்றுப்பாங்களா இந்தியராக ஏற்றுப்பாங்களான்னு இருக்கு. எடுத்துன்னா தமிழான்னு தான் கேட்பான் இல்லைங்களா? நீங்கள் இந்த வடக்க போனீங்கன்னா இப்போ தான் பரவாயில்லைங்க. நான்லாம் டெல்லி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியெலாம் போனீங்கன்னா மதராசின்னு தான் சொல்லுவான் நம்மளை, சரிங்களா? மதராசின்னு தான் பேர். தென்னிந்தியாவில் எவன் வந்தாலும் மதராசி தான் அவனுக்கு. அவனுக்கு தமிழ்லலாம் சொல்ல தெரியாது அவனுக்கு. ஏன்னா அன்றைக்கி மெட்ராஸ் மாகாணமாக இருந்ததுனால எல்லாரும் மெட்ராசி அப்படிங்கிறது வந்து மதராசின்னு மாறிச்சது, புரிஞ்சுங்களா? அப்போ நீங்கள் வந்து வெளியில் போய் வேறு ப பக்கத்து மாநிலத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் தமிழர்னு அவன் சொல்லுவான், நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு பெரிய டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் வேண்டியதில்லை.
ஏன்னா சாதியை வச்சு தான் யார் தமிழர்னு சொல்ல முடியும்.
அது வந்து இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்க, தமிழ் தேசியத்தினுடைய தமிழ் தேசிய பேரியக்கமோ அல்லது நாம் தமிழர் கட்சியோ எங்கேயுமே அதை சொல்லலை, புரிஞ்சுங்களா? இப்போ தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் வந்து சாதி குடிப்பெருமையை சொன்னால்தான் அவர் தமிழர் என்பதாக வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வந்தவங்களா இருக்காங்க. அவர்கள் எதுக்கு சொல்றாங்கன்னா, இங்கே வந்து நம்ம சாதி தமிழ் எப்படி சொல்லுவோம் நீ தமிழர்னு? இப்போது தமிழுக்கு சேவையாற்றிய எத்தனை பேர் எத்தனையோ பேர் இருக்காங்க. சுப்புரத்னதாசர் அப்படின்னு சுரதான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு வந்து அடிப்படையில் தாய்மொழி தெலுங்கு தான். ஆனால் தமிழுக்கு அவருடைய ஆற்றிய பங்கு இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து எப்படி நம்ம பார்க்குறப்போ தமிழுக்கு போப்பு வந்து ஜியு போப்புன்னு அவர் ஆங்கிலேயர், ஒரு ஐரோப்பியர், அவர் ஆற்றிய பங்களிப்பு இருக்குல்ல. ராபர்ட் கால்டுவெல் அவர் ஆற்றிய பங்களிப்பு இருக்குல்ல. அப்போ நீங்கள் அவரெல்லாம் வந்து நீங்கள் வந்து தமிழர்னு சொல்கிறீங்களா? ஏன் ராபர்ட் கால்டுவெல் தமிழர்னு சொல்ல வேண்டியதானே? ஸோ அப்போ தெரியுதுல்ல, அவங்க அவங்க அவங்கவுங்க மொழி, அவர் வந்து ஐரிஷ்காரரா இல்லை வந்து ஐரோப்பியரா இல்லை பிரெஞ்சுக்காரரா தானே பேசுகிறோம் நம்ம. அதுபோல் தெலுங்கர் என்பது அவருடைய மொழி தானே தவிர சாதி இல்லைங்க. தமிழர் என்பது மொழி தானே தவிர அவர் இனம் தானே தவிர சாதி கிடையாது. சாதி என்று இவர்கள் சொல்வதே முதல்ல போயிங்க. மிகச்சரியாக நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா மக்கள் கூட்டமாக வாழ்ந்தார்கள். இன்னும் நல்லா போய் பார்த்தீங்கன்னா இன்று கூட நீங்கள் வந்து பல பழைய சாதகங்கள் இருக்கு இல்லைங்களா, க திருமண ஜாதக கட்டம்னு சொல்கிறோம்ல, அந்த சாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருப்பாங்கன்னா குறிஞ்சான் கூட்டம், அப்புறம் வந்து சுப்பு கூட்டம் அப்படின்னு இருக்கும். கூட்டம்னு அர்த்தம். அதுதான் வந்து அதற்கு பிறகு வந்து குடியாக அப்புறம் வந்து சாதியாக பிற்கா பிற்காலத்தில் கட்டமைக்கப்பட்டதே தவிர அடிப்படையில் வந்து தமிழர்களுக்கிடையே இந்த சாதி ஏற்றத்தாழ்வு கிடையாது. முதல்ல அதுவே வந்து சாதி வெறியர்கள் யாராவது சொன்னாங்கன்னா வேண்டுமென்றே இவங்களை வந்து சாதி வெறியர்கள் சொ சொல்வதாக, சாதி வெறியர்கள் என்று இவர்கள் வந்து ஒரு பழி சுமத்துவதற்காக சொல்வதே தவிர சாதி என்பது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு தொழில் ரீதியாக ஒவ்வொரு
இல்ல, அவங்க இப்ப சாதின்னு கூட சொல்றது இல்ல, குடிவழி தமிழ் தேசியம் அப்படிதான் சொல்றாங்க.
குடியினாலும் சரி சாதினாலும் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அது எப்படி வந்தது? தொழில் முறையில் தானே. இது வந்து தெள்ள தெளிவாக தொல்காப்பியம் சொல்லுது. தொல்காப்பியர் காலத்திலேருந்து இன்று வரையில் எல்லாமே திருவள்ளுவர்லேருந்து எல்லாருமே சொன்னது வந்து தொழில் ரீதியான ஒன்று. ராமலிங்க வள்ளலார் தெள்ள தெள்ள தெளிவாக சொல்றாரு, தொழில் பாது தொழில் மூலமாக வந்ததுன்னு இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் வந்து நமக்கு வந்து முகச்சவரம் அதே போல் சிகை அலங்காரம் செய்து கொண்டு மருத்துவர்களாக தான் இருந்தாங்க. அவங்க வந்து மருத்துவர்களாக நாடி பிடிச்சி பார்ப்பாங்க, சிகை அலங்காரம் பண்ணுவாங்க. அவங்க நமக்கு வந்து முகச்சவரம் செய்யக்கூடியவங்களாக மருத்துவர்களாக இருந்தாங்க. இன்று நீங்கள் பியூட்டி பார்லருக்கு போய் பாருங்கள், பல கோடி ரூபாய் செலவில் வந்து இன்றைக்கி சலூன் வந்துருச்சு, சரிங்களா? இப்போ அவங்கள போய் நீங்கள் என்ன நீங்கள் வந்து நாவிதரான்னு கேட்க முடியுமா? அது தொழில் ரீதியாக வந்த ஒன்றுங்க அது, சரிங்களா? தொழில் ரீதியாகத்தான் இங்கே வந்து சாதிகள் என்று வந்து உருவானதே தவிர பிறப்பின் அடிப்படையில் இல்லவே இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்களும் தான் சொல்லி சொல்லியிருக்காரு இங்கே. நம்முடைய நம்முடைய பண்பாடே அதுதான். சாதியும் சமயம் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதினே சொல்கிறாங்க வள்ளல் பெருமானார். எனவே இங்கே சாதி ஏற்றத்தாழ்வு பிற்காலத்தில் புகுத்தப்பட்டது தானே தவிர உண்மையிலேயே தமிழர்கள் என்று சொல்லிட்டோம்னா அது சாதியே கிடையாது. இப்படி தமிழர்கள் என்று உணர்ந்துவிடக்கூடாது இவர்கள் அப்படிங்கிறதுக்காகவே இவர்கள் சாதி வெறியர்கள், இவர்கள் இனவெறியர்கள், இவர் குடிப்பெருமை பேசுகிறார்கள் அப்படின்னு தொடர்ந்து வந்து ஒரு பொய்களை வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. அது ரொம்ப எண்ணிக்கையில் மிக குறைவானவர்கள் அவர்கள், பெரிய அளவிலெல்லாம் அவங்க வந்து பரப்பலாது. எனவே சிறுபான்மையாக ஒரு ஒரு அஞ்சாறு பேர் சொல்லி கொண்டிருப்பதை நம்ம வந்து முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை. ஆனால் மக்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு விளக்கம் தர வேண்டியது நம்ம பொறுப்பு.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.